நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாம கிடந்தேன்.
ஆ, மஞ்சுநாதன் நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? எல்லாரும் நல்லா இருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே, நான் எந்த பக்கம் பேசணும்?
இந்தா அந்த பக்கம் பேசு.
நீங்க வருவீங்களா?
நான் ஏன் வர்றேன்?
அப்ப ஆடியோக்காரர் வருவாரா?
யாரையும் கிளப்ப மாட்டேன்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு அம்மா பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், மூத்த அண்ணன், நட அண்ணன், அக்கா.
உங்க அண்ணனா? அப்ப நான் என்ன தாய் மாமன்னா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டரை நான் ரிசைன் பண்றேம்மா.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமாக இருக்க இடத்துக்கு போகாதரா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமாக நின்று உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடுறான் இருக்கா.
ம் இது ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு சார்.
எங்கள் ஊர்லேயும் நாலு அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டில்.
எங்க அங்கே உட்காந்துருக்காங்களா ஐயா, மீச நல்லா எங்கள் அப்பா மாதிரி வீரப்பன் மாதிரியே வச்சிருக்காரு பாருங்க.
ம் ஆ
எங்கள் அப்பா மாதிரி. அப்பா நான் பேசுவாங்கப்பா. ஆ பேசுவா. அதான் எங்கள் ஐயா மாதிரியே இருக்கிறாங்க.
ஆ
ஐயா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஐயா இருக்காங்க, ஐயா மாதிரி இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ என் காலை மட்டும் தொடாத.
ஐயா நான் பேசுவாங்க ஐயா. ஆ சார் ஒரு ஆசீர்வாதம். ஏன் சார்?
போன வாரம் தொட்டால் ஒரு சோடி செருப்பு காணாம போச்சு.
ஆ, மஞ்சொன்னா நான் பேசவானே? ஆனால் ரவி அண்ணா நான் பேசவானே? நான் எதுக்கு எல்லார்கிட்டையும் பேசவா பேசவான்னு கேட்குறேன் தெரியுமா?
ஆ
வயசுல பெரியவங்களை ஒரு பொழுது எகுத்து பேசவே மாட்டேன். அப்படி எங்க அப்பா அம்மா என்னை வளர்க்கல. எங்க அப்பா அம்மாவுக்காக ஒரு நல்லா ஜோரா கைத்தட்டல் கொடுங்க சார்.
உண்மையிலே வயசில் பெரியவங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க.
பேசவே மாட்டேன்.
மாமியால் அடித்து விரட்டி ஆறு மாதம் ஆச்சு.
கேட்டாங்களோ?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன்.
உங்க மாமியார் எங்க இருக்காங்க?
எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க.
நம்ம வீடுன்னு சொல்லுங்க.
நம்ம வீடு இல்லை, எங்கள் வீடு.
எது மாமியானா கசக்குதோ, உங்க பெத்த புள்ளனா இனிக்குதோ?
என் மாமியா என் மாமனார் தான் இனிக்கணும். எனக்கு நிச்சயம் என்ன போகுது?
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
துவக்குது, நிற்குதுன்றான்.
இதங்க உமானத்தானாவுக்கு எப்படி இருக்கு? அவர் கொடுத்து வச்சவர். உங்களுக்கு என்ன இருக்கு? ஓகே, நான் இப்போ முறைப்படி ஆரம்பிச்சிடறேன் சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி என் வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கைத்தட்டல் கொடு.
ஜோரா கைதட்டுங்க. பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் இருப்பேன், மஞ்சோனா வளையத்தில் நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் முறுக்கு கம்பியில் இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும்போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா, ம் போட்டுட்டு
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுப்புட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நிலடான் இருப்பார்.
காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்பு கடை, கோயிலுக்கு போனா செருப்பு கடை, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு கடை, அப்புறம் சாமியாட்ட போனா கற்பு கடை சார்.
அங்க காணாமனா பேசாம வர வேண்டியானே.
ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரி இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சண்ணா, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
இவன்ட்ட போய் கேட்கிறடி.
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுறேன்?
சொல்லுமா. சே சே வாங்காம விட மாட்டேமா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த கூடலூர்ல பேச எனக்கு பணமே வேணும். நல்லா ஜோரா கைத்தட்டு கொடுங்கக்கா, பெண்கள் சேர்ந்து கொடுங்கக்கா.
ஆஹா டேய் நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுருவீங்க.
அப்படியே கொடுத்தால் வாங்குற மாதிரியே வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற பதினெட்டாயிரத்தி ஐநூறு
பழைய பாக்கி வைக்காதனா கேட்குறியாடா. ஜிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர் வந்தாங்களா சார்?
ஆ ஆ
மஞ்சுநாதன் உங்களுக்கு என்ன முறை வேணும்?
எனக்கு மாப்பிள்ளை,
அவர் உங்களுக்கு எப்படி வேணும்?
அவர் என்னை மாமான்னு கூப்பிடுவார், நான் மாப்பிள்ளையேன்னு கூப்பிடுவேன்.
ஆ, உங்களை வர்ணிச்சு ஏதாவது பேசினாரா?
இல்லையே,
என் மாமா மதுரை வீரே, என் மனசுக்கேத்த சூரே பாடல. ஏன் பா ஏன் பாடல?
பாடலை.
இந்த எங்க அப்பா வச்சிருக்காரு ஒரு மீசை, அப்படி வச்சிருந்தா பாடியிருப்பார்.
ம்
இப்படி வச்சிருந்தா இப்படி பாட முடியும். ஏன் தாடி வச்சிருக்கீங்க?
நானே
தாடி மீசை எல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கே
என்ன கேட்குறீங்க நீங்கள்?
சார். ஏன் சார் இது மாதிரி சோகமான சிம்பிள் ஆ தாடி வச்சிருக்கீங்க?
தாடி வச்சிருக்கீங்க. காதல் தோல்விமா,
காதல் இந்த வயசுல ஏன்?
காதல் தோல்வி.
என்ன சார் சொல்றீங்க?
ஒரு வாரமாக நம்மளுக்கு போன் வரவே இல்லை.
என்ன என்ன சார், எங்க இருந்து போன் வரல?
காதல் தோல்வி. கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா? யாருக்கு?
அந்த அம்மா மகளுக்கு பிரசவம் ஆயிடுச்சான்.
யாருக்கு சார்?
பேரன் பிறந்திருக்கானா. எனக்கு ஏன்டா வாழ்த்து சொல்றிய? மருமையனுக்கு போய் சொல்லுங்கடா. இந்த வெந்தேன்
யாரு மருமகன்? இப்போ நான் இப்ப என்ன பேச வந்ததே மறந்துச்சு.
குழந்தை பார்க்க வரணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்போ நான் கேட்குறேன் சார், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பல பிரச்சனை இருக்குமா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு கழுத்து வலி, கால் வலி, மூலம் பவித்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டு இருக்கிறேன்.
ரவீனாக்கு என்ன பிரச்சனை? மஞ்சனாக்கு என்ன சார் பிரச்சனை? இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து தாய் தான் தாய் தான் பேசுறாங்கல்ல.
ஏ
மிஸ்டர் மஞ்சுநாதன் சார், ரொம்ப இந்த ரொம்ப பூஸ்ட் போட்ட மாதிரி சாப்பிட்றீங்களே, என்ன ரொம்ப வெத்தலை பாக்க போட்டு மெல்றீங்களா?
ஏ
உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுமா.
வந்ததுலேயே உங்க தாய் தான் எனக்கு உயிர், எங்க பெத்த தாய் தான் எனக்கு உயிர்னு சொன்னீங்கல்ல, நான் கேட்கிறேன், உங்க தாய் உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை இந்த உலகத்துக்கு கொடுத்த நாங்க யாரு?
அப்படி கேளுமா.
மஞ்சள் கீழே வைக்க சொல்லுங்க சார். அதை கீழே வைங்க.
இந்தா பேக்க கீழே வையா. உன்னை தானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு.
எவ்வளவு பேச்சு பேசுறேன் நான், உன் வாயை பார்த்தல, இவ்வளவு நாடி பேசுறல, ஏன் வாயை நீ கீழே வைங்க.
ஏ என்ன வெத்தலை போடுற?
உங்க அம்மா உங்களை பெத்த, உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை பத்து மாசம் சுமந்து இந்த உலகத்துக்கு கொடுத்த நாங்க யாரு?
ஆ நியாயமான கேள்விக்கா, கை தட்டுங்க.
சொல்லுங்க, ரெண்டு பேர் சொல்லுங்க சார். நல்லா கை தட்டுங்க பெண்களா.
உங்க அம்மா உனக்கு உயிர்னா உங்க உயிரை பத்து மாசம் சுமந்து பெத்த நாங்க யாருன்னு கேட்கிற சரியான கேள்விமா.
ஆமா ஆமா, யார் சார்?
இப்படித்தாம்மா கேட்கணும், அப்பதான் உனக்கெல்லாம் ரோசம் வரும்.
உங்க அம்மா உங்களை கேக்குறேன் சார். உங்க அம்மா உங்களுக்கு ராணினா, உங்க அம்மா உங்களுக்கு ராணினா உங்க மனைவி உங்களுக்கு மகாராணி தானே?
ஆமா,
மகாராணி வச்சு மகாராஜா ஒழுங்கா குடும்பம் பண்ண வேண்டியதானே? எதுக்கு தாடி வளர்த்துட்டு தேவதாச மாதிரி அலையறீங்க?
என்னடா நாலு நாள் சேவிங் பண்ண முட்டதுக்கு இதெல்லாமாடா கேப்பியா பட்டிமன்றத்தில் வச்சு.
சொல்லுங்க சார். வந்ததுலேருந்து ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிறவன் பொண்டாட்டி தினம் ஒன்பது தடவை காப்பி குடிச்ச கேக்குறிய மிஸ்டர் மஞ்சுநாதன். நான் கேக்குறேன், ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிற உனக்கெல்லாம் எதுக்கே கல்யாணம்?
எதுக்குடா கல்யாணம் பண்ணுன? கல்யாணத்தை என்ன பண்ண சொல்ற?
இருக்கும் இருக்கும். சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு. அண்ணா நிறுத்துனேன். நான் கேக்குறேன், நீ பாடும்போது சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்கம் அம்மா கையில இருக்கிறேன். உன் மகன் பண்ண, உங்க மகன் பண்ண அதே அதே பாட்டு
இதே பாட்டை உன் மயம் பண்ண என்ன பண்ணுவ?
உங்க மகன் உங்க முன்னாடி சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து பண்ண அம்மா அவங்க அம்மா உங்களுக்கு யாரு? நான் கேக்குறேன் சார், இவ்வளவு பேச்சு பேசுறாருல சார், நான் கேக்குறேன், உங்க அப்பாவுக்கு உங்க அம்மா யாரு சார்?
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா மனைவி.
மனைவி. அதே மாதிரி உங்க மனைவி உங்களுக்கு யாரு?
மனைவி.
அப்ப குடும்ப முன்னேற்றத்துக்கு தூணா நிக்கிறது தாயா தாரமா? தட்டுங்க கையை, பெண்கள் ஜோரா கை தட்டுங்க.
எப்படி பாயிண்ட பிடிச்சி பேசுவாரியா?
இப்ப சொல்லுங்க சார்,
இப்ப நாங்க ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்களேன்.
நீங்க பெரிய கேள்வி கூட கேளுங்க. என்ன?
உங்க அம்மா, நீங்க உங்க அம்மாவுக்கு யாரு?
நான் எங்க அம்மாவுக்கு மக,
மக. உங்களுக்கு உங்க அம்மா யாரு?
தாய்.
உங்க பிள்ளைக்கு நீங்க யாரு?
தாய்.
அப்ப தாய் தானே பெருசு. இங்கிட்டு சுத்தினா அங்கிட்டு சுத்துவேன்.
சரி, நான் இப்ப கேக்குறேன் சார், இவ்வளோ கேள்வி கேட்டார்ல, வந்தனாலே மஞ்சுநாதன் எல்லா ஜீவராஜ ஜீவ என்ன ராஜ
எல்லா ஜீவராசிகளுக்கு தாய் உண்டு, பொண்டாட்டி உண்டான்னு கேட்டான்.
தாய் உண்டு. சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், தாய் கணவன் இல்லாம தாய் வருவாங்களா? தாயாகவாங்களா?
ஆக முடியாது.
அப்ப எல்லா ஜீவராசிக்கும் மனைவி இருந்தா தானே வந்து குழந்தை பிறப்பாங்க.
ஆ
என்ன பேசுறாரு இவரு?
அப்படி தெரியாம பேசுறாருமா.
இனி பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க. அடுத்து நோட் பண்ணி வச்சிருக்கேன், அவர் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அடுத்து எனக்கு வரேன்.
சரி மக்கள். ஆ
அடுத்து என்ன சொன்னாரு? அம்மா தியாகம் பண்ணியிருக்காங்களாம்.
ஆ
அம்மா என்ன தியாகம் பண்ணாங்க சொல்லுங்க? என்ன தியாகம் பண்ண?
உங்க அம்மா என்ன தியாகம் பண்ணாங்க?
உங்க அம்மா உனக்காக தியாகம் பண்ணிருக்கானா, எங்க வாழ்க்கையை நாங்க தியாகம் பண்றோம். என்ன சார் சொல்றீங்க?
உன் பொண்டாட்டி தானே தியாகம் பண்ணிருக்கா. என்ன தியாகம் பண்ணல?
பண்ணல.
வந்து உட்கார்ந்து மாடு மேய்ஞ்ச மாதிரி ஒன்றரை கவுளி வெத்தலை தின்றுக்க.
ஒன்ன
அது தியாகமா தியாகம் இல்லையா?
உன்னெல்லாம் கல்யாணம் சார், உன்னை கல்யாணம் பண்ணதே மிகப்பெரிய தியாகம் சார். அந்த ரூம்ல பக்கத்து ரூம்ல கொரட்டை விட்டா ஒன்னா நம்பர்ல கொரட்டை விட்டா ரெண்டாம் நம்பர்ல டிஸ்டர்ப் ஆகுது சார்.
அடையாமா நாலா நம்பர்ல தூங்க முடியலமா?
நினைச்சு பாருங்க சார், எங்க வாழ்க்கையை தியாகம் பண்றோம், உங்க அம்மா தியாகம் பண்ணதை பேசுறீங்க, நாங்க தியாகம் பண்ணதை நீங்க பேச வேண்டியதானே?
சரி.
உனக்கு ஏன் ஏன் ஆம்பளை புள்ள மட்டும் பிறந்து பொம்பளை புள்ள பிறக்கல?
ஏன்
புண்ணியம் பண்ணாதான் பொம்பளை புள்ள பிறக்கும், இவனுக்குலாம் எப்படி பிறக்கும்?
ஒரு நிமிஷம், ஏதோ சந்தடி சாக்கில் ஏதோ வேலையை காட்டுற. உனக்கு எத்தனை புள்ள?
எனக்கு ரெண்டு பொம்பளை புள்ள.
அதான் இந்த வேலையை காட்டுற. ஆம்பளை புள்ள உறக்காத வயிற்றுச்சல்ல பேசிக்கிட்டு இருக்க நீ.
அவங்க தம்பிக்கு இப்ப புள்ள பிறந்திருக்கு சார். நீங்க கூட போனீங்களா, என்ன புள்ள?
ஆம்பளை புள்ள ஆஸ்தியை ஆள்றதுக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கான்.
ஏன் அவங்களுக்கும் பிறக்கல? அப்படி கிடையாது, ஆஸ்தி அப்படியே ஆள்றீங்க.
நீ இப்படி நைட்டு பூரா கத்தி அவன்கிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதுதான், மருமையனுக்கு கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். நீ ஏன் இந்த வம்பு இருக்கிற?
அக்கா நிறைய பெண் பிள்ளைங்க பெத்தவங்களா இருக்கீங்க சார். ஓ வாயோ.
நிறைய பெண் பிள்ளை பெத்தவங்களா இருக்கீங்க, உங்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன். பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களுக்கு முதியோர் இல்லத்துல சாப்பாடு கிடையாது. மூணு வேளை சாப்பாடு பெத்த பொம்பளை பிள்ளை போடும். நல்லா ஜோர கைதட்டல் கொடுங்க சார். பொம்பளை பிள்ளை பெத்தவங்களா?
ஆ, மூணு வேளை சாப்பாடு பெத்த பொம்பளை புள்ள போடும் அப்ப ஆத்தாவுக்கு.
ஆமா ஆமா.
மாமா மாமியால தெருவில் விட்டுரும். அதான் பிரச்சனையே இப்போ இங்க. அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு இங்க பிரச்சனை.
எப்ப பார்த்தாலும் வர்ற பொண்டாட்டி கேக்குறாள் கல்யாணத்துக்கு முன்னாடி காரு இருக்கா, பங்களா இருக்கா, காடு இருக்குதா, தோப்பு இருக்கா, துறவு இருக்கான்னு கேக்குறேன்னு சொல்றீங்களே. சாதாரண ஒரு தூக்குனாங்குருவி கூட ஒரு கூடு கட்டினா, ஒரு ஆம்பளை தூக்குனாங்குருவி கூடு கட்டினா பெண் தூக்குனாங்குருவி அந்த ஜோடியை செலக்ட் பண்ணணும்னா நல்லா வீடு கட்டின தூக்குனாங்குருவியை பார்த்து தான் பொம்பளை தூக்குனாங்குருவி கல்யாணம் பண்ணிக்குது. குருவிக்கு என்ன நிலைமை, அந்த பறவைக்கு என்ன நிலைமை சார்?
உண்மைமா இந்த கேள்வி இவ்வளவு கேட்குறிய, இப்படிலாம் நீ கேட்பான்னு தெரிஞ்சுதான் இந்த மாதிரி தலைப்பே அவன் வைக்க மாட்டாங்க. என்ன குடும்பம் இருக்கா, நீ யாருக்கு சம்பாதிக்கிற அப்படின்னு அங்கே போய் கேட்க முடியுமா? அதெல்லாம் அவன் அந்த தலைப்பை வைக்கிறது இல்லை.
என்ன வைக்கிறது? சும்மா தான் திசை திருப்பாதீங்க.
ஏ
நான் இப்ப நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கிறேன் சார்.
நீ கேளுமா.
மாமியார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கப்புறம்,
மாமனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கப்புறம், மருமக வந்ததுக்கப்புறம்
நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? இந்த மூணு நாரும் மணக்கணும்னா மருமகங்கிற பூ வரும். தட்டுக்கா கைய பெண்கள்லாம் தாரம்ல.
இவ்வளவு கேட்கிறா இல்ல, நீ இவ்வளவு கேட்கிறா இல்ல, நீ என்னைக்காவது உன் மாமியாவை பார்த்து அத்தேன்னு கூப்பிட்டுருக்கியா?
ஆமா சார்.
உன் மாமனாரை பார்த்து மாமான்னு கூப்பிட்டுருக்கியா? உங்க அப்பா உங்க அம்மான்னு எங்களை ஏளத்தனப்படுத்துற.
அப்படி பிரிச்சு பேசுற ஆட்கள் நாங்கல்ல சார். இந்த காலத்துல வந்த மருமகள் நாங்கெல்லாம் மாமியாரை பார்த்து அத்தை அப்படி கூப்பிடுறது கிடையாது, அம்மா.
மாமியாவை பார்த்து அம்மா,
மாமனாரை பார்த்து மாமான்னு கூப்பிடுறது இல்ல சார், அப்பா. அப்படி பண்பாடு தெரிஞ்ச மருமகள் சார் நானு.
அப்படியா?
ஆமா சார்.
மாமியாவை பார்த்து அம்மா, மாமனாரை பார்த்து அப்பா, அப்போ உன் புருஷனை பார்த்து அண்ணே, உன் நங்கையா பார்த்து தங்கச்சி நான் கூப்பிடுவேன்.
ம் ம் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஒவ்வொரு மனைவிங்கிற தாரமும் பூ மாதிரி. நாங்க அள்ளி பூவாகிறதும் அரளி பூவாகிறதும் கட்டின புருஷன் உங்க கையில இருக்கு.
அது உண்மைதான்.
ம்
உங்க வீட்டில் இருக்க வரைக்கும் அள்ளி பூவா தான் இருக்கிய, எங்க வீட்டில் வந்ததுக்கப்புறம் தான் அரளி பூவா மாறிடுறீங்க.
இப்படி எல்லாம் வாய் அடிச்சுக்கிட்டே இருந்தா அரளி விதையை தான் அரைச்சு கொடுக்கணும். நாளாம்
நீ கூடு அரளி வரைய அரைச்சி எங்க மூணு பேருக்குமே கூடு, நாலு பேருக்குமே கூடு, வேணாம்னு சொல்லலை, அவனுக்கும் கொடுப்பான்.
குடுக்கறேன் சார். குடு எங்க அண்ணனை சேர்த்துக்க.
ஒன்னே ஒன்று கண்டிஷன், அரளி வரைய அரைச்சி கொடு, நாங்கள் சாப்பிட்றோம்.
என்னது? ம் ம் ம்
இப்போ சாம்பார் வைக்கிற, உப்பு இருக்கலன்னு எப்படி பார்ப்ப?
கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
ரைட்டு.
ம் ம் கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
கறி குழம்பு வைக்கிற, எப்படி டேஸ்ட் பார்ப்ப? அதே மாதிரி அரளி விதையை அரைச்சி டேஸ்ட் பார்த்துட்டு எங்கள்கிட்ட கொடு, நாங்கள் சாப்பிட்றோம். என்னன்னே நான் சொல்கிறது நியாயம் தானே?
வந்ததுல இருந்து என்னண்ணே நீங்களும் இது மாதிரி பேசுறீங்க
நியாயம் தானே நான் பேசுறது?
சார்? இதெல்லாம் நியாயம் கிடையாது, அநியாயம். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற வரையும் தான் ஒவ்வொரு ஆணும் சந்தோஷமா வாழ முடியும். மூணு பேரையும் திட்டவும் தேடவும் ஆளுலாம் எப்படி இருப்பீங்க?
சிஎம்ல அந்த அண்ணன்ட்ட ஒரு ரூம் வாங்கி நாங்கள் ஜாலியாக தூங்கிட்டு போவோம். காலையில் நாங்கள் எங்கே வேணாலும் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு கூட தூங்குவோம்.
எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்க ரூமு? பஸ் ஸ்டாண்ட்ல தான் இடி கிடக்க போறீங்க. ஞாபகம் வச்சுக்க.
நாங்கள் ஏன் வள்ளுவர் இருக்கு கரூரில்,
நான் கேட்கிறேன் சார், மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் கல்யாணம் பண்றீங்க சார்?
நாங்கள் இன்னுமே பண்ணலைன்ட்டமே.
நான் தான் கேட்கிறேன் சார், இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, இந்த ஊர்ல நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன், நான் விடிய விடிய கேட்பேன் சார்.
நான் ரெண்டாயிரம் பதில் சொல்லுவேன், நான் விடிஞ்சும் பதில் சொல்லுவேன்.
தோ இப்ப பாருங்க, அந்த மீசக்காரன வீட்டுல சாப்பிட்டுட்டு கூட கேள்வி கேட்பேன்.
நான் ஐயாவை எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன்.
யாரு வாத்துக்கு நைட்டு கொண்டு
பாத்துக்கறி நம்மளை கூட்டியாந்தாரில் முத்தையாவா?
கே கொடுப்பீங்க. நான் இப்ப கேட்கிறேன், தருதலையை தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவழைக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டாகல கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணில் கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவிங்கிற உறவு தட்டுக்கா கையை பெண்கள், நல்ல பெண்கள் ஆண்களை கை தட்டுங்க சார்.
ஆ, மண்ணில் இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே மனைவி. நல்லவனை குடியார பயலாக்குனது யார்? அதே மனைவி. சும்மா இருந்தவனை பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா பிச்சுக்கு தெரிய விட்டது யார்? அதே மனைவி. மனைவி. மனைவி.
எங்க ஆண்கள்லாம் கை தட்ட சொல்லுங்க பாப்போம்.
ஏய் நீ கெஞ்சணுமா?
நான் கெஞ்ச வேணாம் சார்.
எங்க உங்க பெண்களை கடத்த சொல்லு.
இந்த இந்த ஊர்ல இருக்கிற பெண்களா சாதா பெண்கள்ல சார். சாதம் அடித்த பெண்கள் வாழ்ந்தது ஒரு காலம், சரித்திரம் படைக்கும் பெண்கள் வாழ்ந்தது கூடலூர்ல. தட்டுக்கா கைய பெண்களா பாத்தீங்கல்ல?
சரி, பெண்கள் தட்டிட்டாங்கல்ல, எங்க தட்ட சொல்லு, நீ தட்ட சொல்.
தட்ட சொல்லுங்க ஐயாவை.
பெண்களை இன்னொரு தட்ட தட்ட சொல்.
அக்கா ம் பாத்தீங்கல்ல?
என் பாசத்துக்குரிய உறவுக்கார ஆண்களே,
கை தட்டு காட்டுங்க. தட்டு எங்க தட்டுறாங்க?
கை தட்டுங்க, நீங்க தட்டுங்க, நம்ம பார்த்துக்குருவோம்.
எங்க தட்டு தட்டுனாங்க?
பாத்தியா, அதெல்லாம் தட்டுவாங்க.
இல்ல, ரொம்ப ஸ்லோவா ஸ்டார்ட் ஆகுது.
நாங்கள் அப்படி இல்லை. இப்போ த லேசாக தட்ட ஆரம்பித்தோம்னா பட்டிமன்றம் முடிகிற வரையும் தட்டுவோம்.
ம்
அந்த கம்பெனி அப்படி இல்லை.
என்ன
கொஞ்ச நேரம் தட்டி விட்டு வாடி போவன் யாராச்சுன்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
சார்?
நாங்கள் கடைசியில் கம்பெனி முடிச்சுட்டு போகிற ஆளுங்க.
அப்பல் அப்பெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு குடும்பம் ஏழையா கடங்காரனா ஏன் தெரியுமா ஒவ்வொரு புருஷன் ஆகுறான்?
ஆ,
ஏன் தெரியுங்களா? கடங்காரனா யார் சார் ஆவாங்க?
கடன் வாங்குறவன் தான் கடன்காரனாமா?
பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் கடன் வாங்குறேன்னு சொன்னார்.
ஆ,
தப்பு சார். எந்த குடும்பத்துல மனைவி அழறாலோ, எந்த குடும்பத்துல மனைவி சிரிக்கலையோ, அந்த குடும்பம் ஒரு பொழுது விளங்காது. அப்ப சிரிக்க வைக்கணும் மனைவிய. மனைவியை அப்ப சந்தோஷமா வச்சிருக்கணும், அழ வைக்க கூடாது.
அவளை எங்கே அடையாம்மா நீ சிரிக்க வைக்கணும்னு சொன்னில்ல, இப்போ நான் சொல்கிறதுக்கு பதில் சொல்லு.
ஆமா.
போன வாரம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் மூணு மணிக்கு போயிட்டேன்.
ம் ம்
காலிங் பெல் அடித்தேன், கதவை திறந்தா.
ம்
பாவம் தூக்கத்தில் வந்து திறக்கிறாளே, சிரிச்சு வைப்போம்னு அவள் கதவை திறந்த உடனே அப்படின்னு என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பாக தான் இருக்குன்னு போய் படுத்துட்டான்.
ம் ம்
மறுநாள் அதே டயத்துக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு போகிறேன். காலிங் பெல் அடித்த கதவை திறந்தா. இவன் தான் சிரிச்சா திட்டாளே, சிரிக்கப்படாதுன்னு இப்படியே இருந்தேன். என்னையை பார்த்தா சிரிப்பியா, அந்த அவளை பார்த்தா சிரிப்பேன். விடிய காலம் மூணு மணிக்கு எவ்வளோ கதவை திறந்து வச்சுக்க அவளை பார்த்து சிரிக்கிறதுக்கு, உங்களை புரிஞ்சுக்கிட்டாவில நாங்கள் சிரிக்கிறதுக்கு.
சார் அப்பெல்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க. இளமையின் தேவைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க சார். பீரடிக்க வாடானா வருவான், பீரோ தூக்க வருவானா சார்?
பீரோக்குள்ள பீர் இருக்குன்னா வருவான்.
இளமையின் தேவைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க சார். முதுமையின் தேவைக்கு துணைவி மட்டும்தானே சார் கூட வருவாங்க.
ஆ
ஒரு புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் மட்டும் தான் சார் முடங்கி போவாங்க. ஆனா வீட்டுல இருக்கிற மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒட்டுமொத்த குடும்பமே முடங்கி போயிடுமே சார். அப்படிப்பட்ட தாரம் தானே சார் வீட்டுக்கு தூணு.
ஆ
நினைச்சு பாருங்க சார். எதுக்கு வீட்டுக்கு விளக்கேத்த ஒரு பொண்ணு வேணும்னு ஏன் கேக்குறாங்க?
ஏன் ஏன் கேட்குறோம்?
ஏன் கேக்குறீங்க? ஏற்கனவே என்ன இருட்டிலையா இருந்தீங்க?
இல்லை இல்லை.
விளக்கு வாங்க வழி இல்லாம இருந்தீங்களா? எதுக்கு நாங்க மகாலட்சுமி விளக்கை எடுத்துட்டு வந்தோடனே நாங்க குத்து விளக்கை ஏத்தி வைக்கிறோம்?
யா
நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சார் உங்க வாழ்க்கையே இயேசுநாதருக்கு இருக்கிற ஒளிவட்ட மாதிரி பிரகாசமாகுது.
ஓஹோ,
அப்பதான் நாங்க வரும்போது எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை, கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம் அன்பின் ஆலயம்.
கார்த்திகா தேய்பிறை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
சார் ஒவ்வொரு பெண்ணும் சார் இந்த பூமியில பிறந்து ஒரு வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு பெண்ணும் வாழ்க்கையை வரைக்கும் எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு சார். இவனோட வாழ்றதெல்லாம் ட்ரெயின்ல விழுந்து சாகணும்னு நினைப்போம். மஞ்சுநாத் அண்ணன் கூட வாழ்றதெல்லாம் தூக்கு மாட்டிட்டு சாவலாம்னு கூட நினைப்போம். ஆனா ஒவ்வொரு பெண்ணும் இந்த பூமியில வாழ காரணம் என்ன தெரியுங்களா? பூவோட வாடனா போதையோட வரோம் சார்.
ரெண்டு வாசனை தானே வருது.
வரும் வரும். அப்படி இருந்தாலும் ஏன் சார் வாழ்றோம்? வாழ்க்கை வெறுக்க எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருந்தாலும் கூட ஒவ்வொரு தாரமும் நாங்க வாழ காரணம் என்ன தெரியுமா? நாங்க பெத்த ரெண்டு புள்ளதான் சார் காரணம்.
இது உண்மைங்க. எங்க ஊர்ல ஒரு அம்மா ஆறு வருஷமா அழுவுது, நான் எப்பவா சத்திரப்பட்டா உங்களுக்காக தான் அந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி அழுதுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு புள்ள பிறந்திருக்கும். என்னம்மா கேட்டால் மேலே உள்ளவங்க கொடுக்குறான், நம்ம கையில் என்ன இருக்கு?
சார் தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. தாயை ஒண்ணு நான் குறை சொல்ல சார், நானும் ஒரு தாய்க்கு பிறந்த பெண் தான்.
ஆ என்னடா நாங்கள் என்னமோ இது என்னமோ இரவல் வாங்கிட்டு வந்ததுன்னு நினைச்சோம்.
நான் நான் அதை குறை சொல்ல வரல. தாரை என்னத்து பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்ல வந்திருக்கேன்.
ஆ
நாங்க குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்தை பிரிக்கிறோம்னு சொன்னார்.
ஆ
நான் கேட்கிறேன் சார், செல்வியா இருந்த கௌதமிய திருமதி செல்வியா திருமதியா ஆக்குனது பிரிச்சது யாரு?
கல்யாணம்.
புருஷன் வீடு.
ஆ
அப்போ எங்க இனிஷியல் நாகராஜ் மகளா இருந்த என்ன முத்து மனைவி ஆக்குனது பிரிச்சது யாரு?
ஐயரு.
ஐயர் இல்ல, புருஷன்.
ஆ ஆ
புருஷன் வீடு. எங்க இனிஷியலை மாத்தி பிரிச்சது யாரு? புருஷன். எங்க ஆதார் கார்டு அட்ரஸ பிரிச்சது யாரு?
புருஷன்.
புருஷன். இப்படி ஒவ்வொன்னா அக்கக்கா பிரிச்சு நாங்க வளர்த்த நாயை கூட விட்டுட்டு பிரிச்சது நாயகனோட வந்தது யார் சார்?
நீங்க தான்.
நாங்க தானே.
உண்மை.
பிரிச்சது நீங்க, பாதிக்கப்பட்டது நாங்க சார்.
அருமையாக கேட்குது பாரு. எங்கள் அப்பா இன்சியில் பிரித்தேன், என் ரேஷன் கார்டில் அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வந்தேன், ஆதார் கார்டு அட்ரஸை மாற்றினேன், நாயை கூட்டு விட்டுட்டு என்னை மட்டும் குட்டியாந்தீங்க.
பிரிச்சுங்க. ஆமா, நாயை கூட சார். இந்த நாயை அவன் பின்னாடி எதுக்கு சார் வந்தோம்?
இப்போ இங்கே தான் அவ்வளோ பிரித்தது.
பிரிச்சதே அவங்க தான் சார். எங்களை பிரிச்ச பிரிச்ச ஏன் சார் சொல்றீங்க எப்ப பார்த்தாலும்?
ஏம்மா உங்களுக்கு சுய புத்தி இல்லை?
அவன் தான் பிரிச்சான், நீ ஏன் வந்த?
சரி, இப்ப இதுக்கு தான் நான் கேட்டேன். எனக்கு சுய புத்தி இல்லைல்ல, உங்க மூணு பேருக்கு நல்ல சுய புத்தி இருக்குல்ல?
இருக்கு.
எத்தனை அறிவு இருக்கு? எத்தனை அறிவு இருக்கு?
மனுஷனுக்கு ஆறு அறிவு.
ஆறு அறிவு ஃபுல்ஸா இருக்கு. நான் கேட்கிறேன், முதல் இரவு அன்னைக்கு எல்லா மனைவி புருஷன்ட்ட என்ன சொல்றோம்? அவன் கூட சேராத கேக்குறீங்களா?
கேட்கல.
சிகரெட் அடிக்காத கேக்குறீங்களா? தண்ணி அடிக்காத கேக்குறீங்களா? இதெல்லாம் கேட்காத நீங்க உங்க அப்பா அம்மா விட்டுட்டு வந்துரு தனி கொடுத்துருன்னு சொன்னோன்னே நாய் மாதிரி ஏன் பின்னால வரீங்க? இப்ப உங்களுக்கு சுய புத்தி இல்லையா? நல்லா கைது இருக்குக்கா பெண்கள். இப்ப சுய புத்தி எங்க போச்சு? எங்களுக்கு தான் புத்தி இல்ல, உங்களுக்கு புத்தி இருக்குல்ல, நீங்க சொல்ல வேண்டியதானே?
ஆ,
சொல்லுங்க சார்.
நீ கிளப்பி விட்டு போயிட்டா நான் செருப்படி வாங்கி கிடக்கிறேன். தண்ணி அடிக்காதன்னு எங்கே நின்று சொல்கிற?
இதோ ம்
வீட்டு வாசல் என்று சொல்கிற. சிகரெட்டு குடிக்காதன்னு எங்கே நின்று சொல்கிற? வீட்டு வாசல் என்று சொல்கிற.
ம்
அவங்க கூட சேராதுன்னு எங்கே நின்று சொல்கிற? வீட்டு வாசல் என்று சொல்கிற.
ம்
உங்கள் அப்பா அத்தால விட்டுட்டு வா தண்ணி கொடுத்துரும்போம்னு எங்கே நின்றுக்கிட்டு சொல்கிற? பெட்ரூமில் நின்றுக்கிட்டு சொல்கிற. சொல்கிற இடத்த பொறுத்து தான் பொருள் மாறும்.
அப்பதான் உங்களை தனியா பார்க்க முடியும், அதனால சொல்றோம். நான் கேட்கிறேன் சார், எல்லா மாமியாருக்கும் நாங்க ஒன்றும் பெரிய எதிரி கிடையாது. என் மாமியாவெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நான் இல்லைன்னு சொல்லுவேன் நான் எந்த மேடையில. என் மாமியாவை எனக்கு பிடிக்கலன்னு வச்சுப்போ, உங்க மாமி சரி பிடிக்கும், தாண்ட விரும்பலன்னு வச்சுப்போ உங்களுக்கு.
இப்போ ஏன் பிடிக்கும்னா? இந்தா பிடிக்குமா? பிடிச்சா தாண்டு.
சரி சார் இருங்க சார், எனக்கு
இந்தா உன் மாமியா பிடிக்கும்னா இல்லை தாண்டு.
அப்படிலாம் இங்க பொய் சத்தியெல்லாம் சொல்லறதுக்கு நான் ஆள் கிடையாது.
ரைட்டு வந்துருச்சா இப்போ உண்மை?
என் மாமியாவை எனக்கு பிடிக்காதுன்னு வச்சுப்போ சார். உங்க மாமியா உங்களுக்கு பிடிக்கும்ல, நீங்க தாண்டுங்க. உங்க மாமியாவை பிடிக்கும்னு நீங்க தாண்டுறீங்களா
இந்த அவன் திறமையான ஆளு.
என்ன
தாண்டுனா பழிச்சிரும்னு ரிட்டன் ரிட்டன் வந்துட்டான். கவனிச்சிடலாம் நீங்க. அவன் எவ்வளவு பெரிய டெக்னிக்னு எனக்கு தான் தெரியும்.
சார்? அவங்க மக மாமியாரோட மக தனி கொடுத்துறோம்னா கெட்டிக்காரியாம். அவங்க மகனை அழைச்சிட்டு நான் தனி கொடுத்துறோம்னா நான் கெட்டு கொடுமைக்காரியாம்.
கொடுமைக்காரி. என்ன நியாயம்?
என்ன சார் நியாயம்? இந்த சுயநல